ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீய திருவடிகளே சரணம். ஜீய திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.
மூவரில் முன் முதல்வன்
மூவரில் முன் முதல்வன், மூவரில் முன் முதல்வன், மூவரில் முன் முதல்வன்.
முழங்கார் கடலுள் கிடந்து
முழங்கார் கடலுள் கிடந்து, முழங்கார் கடலுள் கிடந்து, முழங்கார் கடலுள் கிடந்து.
பூவலருந்தி தன்னுள்
பூவலர் உந்தி தன்னுள், பூவலர் உந்தி தன்னுள், பூவலர் உந்தி தன்னுள்.
புவனம் படைத்துண்டு மிழ்ந்த
புவனம் படைத்துண்டு மிழ்ந்த, புவனம் படைத்துண்டு மிழ்ந்த, புவனம் படைத்துண்டு மிழ்ந்த.
தேவர்கள் நாயகனை
தேய தேவர்கள் நாயகனை, தேவர்கள் நாயகனை, தேவர்கள் நாயகனை.
திருமாலிருஞ்சோலை நின்ற
திருமாலிருஞ்சோலை நின்ற, திருமாலிருஞ்சோலை நின்ற, திருமாலிருஞ்சோலை நின்ற.
கோவலர் கோவிந்தனை
கோவலர் கோவிந்தனை, கோவலர் கோவிந்தனை, கோவலர் கோவிந்தனை.
கொடியேரிடை கூடுங்கொலோ
கொடியேறிடை கூடுங்கொலோ, கொடியேறிடை கூடுங்கொலோ, கொடியேறிடை கூடுங்கொலோ.
புனை வளர் பூம்பொழிலார்
புனை வளர்ப்பூம் பொழிலார், புனை வளர்ப்பூம் பொழிலார், புனை வளர்ப்பூம் பொழிலார்.
பொன்னி சூழ் அரங்கநகருள் முனைவனை
பொன்னி சூழ் அரங்க நகருள் முனைவனை, பொன்னி சூழ் அரங்க நகருள் முனைவனை, பொன்னி சூழ் அரங்க நகருள் முனைவனை.
மூ உலகும் படைத்த
மூ உலகும் படைத்த, மூ உலகும் படைத்த, மூ உலகும் படைத்த.
முதல் மூர்த்தி தன்னை
முதல் மூர்த்தி தன்னை, முதல் மூர்த்தி தன்னை, முதல் மூர்த்தி தன்னை.
சினை வளர் பூம்பொழில் சூழ்
சினை வளர்ப்பூம்பொழில் சூழ், சினை வளர்ப்பூம்பொழில் சூழ், சினை வளர்ப்பூம்பொழில் சூழ்.
திருமாலிருஞ்சோலை நின்றான்
திருமாலிருஞ்சோலை நின்றான், திருமாலிருஞ்சோலை நின்றான், திருமாலிருஞ்சோலை நின்றான்.
கனை கழல் காணுங்கொலோ
கனைகழல் காணுங்கொலோ, கனைகழல் காணுங்கொலோ, கனைகழல் காணுங்கொலோ.
கயற்கண்ணியம் காரிகையே.
கயற்கண்ணி எம் காரிகையே கயற்கண்ணி எம் காரிகையே கயற்கண்ணி எம் காரிகையே.
உண்டுலகேழினையும்.
உண்டுலகேழினையும் உண்டுலகேழினையும் உண்டுலகேழினையும்.
ஒரு பாலகன் ஆலிலை மேல்.
ஒரு பாலகன் ஆலிலை மேல் ஒரு பாலகன் ஆலிலை மேல் ஒரு பாலகன் ஆலிலை மேல்.
கண் துயில் கொண்டுகந்த.
கண்டுயில் கொண்டுகந்த கண்டுயில் கொண்டுகந்த கண்டுயில் கொண்டுகந்த.
கருமாணிக்க மாமலையை.
கருமாணிக்க மாமலையை கருமாணிக்க மாமலையை கருமாணிக்க மாமலையை.
தென்திரள் மாகரிசேர்.
திண்திரள் மாகரிசேர் திண்திரள் மாகரிசேர் திண்திரள் மாகரிசேர்.
திருமாலிருஞ்சோலை நின்ற.
திருமாலிருஞ்சோலை நின்ற திருமாலிருஞ்சோலை நின்ற திருமாலிருஞ்சோலை நின்ற.
அண்டர்தம் கோவினை.
அண்டர்த்தம் கோவினை அண்டர்த்தம் கோவினை அண்டர்த்தம் கோவினை.
இன்றணுகுங்கொல் என் ஆயிழையே.
இன்று அணுகுங்கொல் என்னாயிழையே இன்று அணுகுங்கொல் என்னாயிழையே இன்று அணுகுங்கொல் என்னாழி என்னாயிழையே.
சிங்கமதாய் அவுணன்.
சிங்கமதாய் அவுணன் சிங்கமதாய் அவுணன் சிங்கமதாய் அவுணன்.
திரளாகம் முன் கீண்டுகந்த.
திரளாகம் முன் கீண்டுகந்த திரளாகம் முன் கீண்டுகந்த திரளாகம் முன் கீண்டுகந்த.
பங்கய மாமலர்கண்.
பங்கய மாமலர்கண் பங்கய மாமலர்கண் பங்கய மாமலர்கண்.
பரணையம் பரஞ்சுடரை.
பரநையம் பரஞ்சுடரை பரநையம் பரஞ்சுடரை பரநையம் பரஞ்சுடரை.
திங்கள் நன்மாமுகில் சேர்.
திங்கள் நன்மாமுகில் சேர் திங்கள் நன்மாமுகில் சேர் திங்கள் நன்மாமுகில் சேர்.
திருமாலிருஞ்சோலை நின்ற.
திருமாலிருஞ்சோலை நின்ற திருமாலிருஞ்சோலை நின்ற திருமாலிருஞ்சோலை நின்ற.
நங்கள் பிரானை
நங்கள் பிரானை நங்கள் பிரானை நங்கள் பிரானை.
இன்று நணுகுங்கொல் என் நன்னுதலே.
இன்று இன்று நணுகுங்கொல் என் நன்னுதலே. இன்று நணுகுங்கொல் என் நன்னுதலே. இன்று நணுகுங்கொல் என் நன்னுதலே.
தான் அவன் வேள்வி தன்னில்.
தானவன் வேள்வி தன்னில் தானவன் வேள்வி தன்னில் தானவன் வேள்வி தன்னில்.
தனியே குரலாய் நிமிர்ந்து.
தனியே குரலாய் நிமிர்ந்து தனியே குரலாய் நிமிர்ந்து தனியே குரலாய் நிமிர்ந்து.
வானமும் மண்ணகமும்.
வானமும் மண்ணகமும் வானமும் மண்ணகமும் வானமும் மண்ணகமும்.
அளந்த திருவிக்கிரமன்.
அளந்த திருவிக்கிரமன் அளந்த திருவிக்கிரமன் அளந்த திருவிக்கிரமன்.
தேனமர் பூம்பொழில் சூழ்.
தேனமர் பூம்பொழில் சூழ் தேனமர் பூம்பொழில் சூழ் தேனமர் பூம்பொழில் சூழ்.
திருமாலிருஞ்சோலை நின்ற.
திருமாலிருஞ்சோலை நின்ற திருமாலிருஞ்சோலை நின்ற திருமாலிருஞ்சோலை நின்ற.
வானவர் கோனை.
வானவர் கோனை வானவர் கோனை வானவர் கோனை.
இன்று வணங்கித் தொழவல்லல் கொலோ.
இன்று வணங்கித் தொழவல்லல் கொலோ. இன்று வணங்கித் தொழவல்லல் கொலோ. இன்று வணங்கித் தொழவல்லல் கொலோ.
நேசமில்லாதவர்க்கும்.
நேசமில்லாதவர்க்கும் நேசமில்லாதவர்க்கும் நேசமில்லாதவர்க்கும்.
நினையாதவர்க்கும் அறியான்.
நினையாதவர்க்கும் அறியான் நினையாதவர்க்கும் அறியான் நினையாதவர்க்கும் அறியான்.
வாசமலர் பொழில் சூழ்.
வாசமலர் பொழில் சூழ் வாசமலர் பொழில் சூழ் வாசமலர் பொழில் சூழ்.
வடமாமதுரை பிறந்தான்.
வடமாமதுரை பிறந்தான் வடமாமதுரை பிறந்தான் வடமாமதுரை பிறந்தான்.
தேசமெல்லாம் வணங்கும்.
தேசமெல்லாம் வணங்கும் தேசமெல்லாம் வணங்கும் தேசமெல்லாம் வணங்கும்.
திருமாலிருஞ்சோலை நின்ற.
திருமாலிருஞ்சோலை நின்ற திருமாலிருஞ்சோலை நின்ற திருமாலிருஞ்சோலை நின்ற.
கேசவ நம்பி தன்னை
கேசவ நம்பி தன்னை கேசவ நம்பி தன்னை கேசவ நம்பி தன்னை.
கெண்டை ஒன் கண்ணி காணுங்கொலோ.
கெண்டையொன் கண்ணி காணுங் கொலோ கெண்டையொன் கண்ணி காணுங் கொலோ கெண்டையொன் கண்ணி காணுங் கொலோ.
புள்ளினை வாய் பிளந்து
புள்ளினை வாய் பிளந்து புள்ளினை வாய் பிளந்து புள்ளினை வாய் பிளந்து.
பொறுமா கரி கொம்பொசித்து
பொறுமாக்கரி கொம்பொசித்து பொறுமாக்கரி கொம்பொசித்து பொறுமாக்கரி கொம்பொசித்து.
கள்ளச்சகடுதைத்த
கள்ளச்சகடுதைத்த கள்ளச்சகடுதைத்த கள்ளச்சகடுதைத்த.
கருமாணிக்க மாமலையை
கருமாணிக்க மாமலையை கருமாணிக்க மாமலையை கருமாணிக்க மாமலையை.
தெள்ளருவி கொழிக்கும்
தெள்ளருவி கொழிக்கும் தெள்ளருவி கொழிக்கும் தெள்ளருவி கொழிக்கும்.
திருமாலிருஞ்சோலை நின்ற
திருமாலிருஞ்சோலை நின்ற திருமாலிருஞ்சோலை நின்ற திருமாலிருஞ்சோலை நின்ற.
வள்ளலை வாணுதலாள்
வள்ளலை வாணுதலாள் வள்ளலை வாணுதலாள் வள்ளலை வாணுதலாள்.
வணங்கித் தொழ வல்லல் கொலோ.
வணங்கித் தொழவல்லல் கொலோ வணங்கித் தொழவல்லல் கொலோ வணங்கித் தொழவல்லல் கொலோ.
பார்த்தனுக்கன்றருளி
பார்த்தனுக்கன்றருளி பார்த்தனுக்கன்றருளி பார்த்தனுக்கன்றருளி.
பாரதத்து ஒரு தேர் முன் நின்று காத்தவன் தன்னை
பாரதத்து ஒரு தேர் முன் நின்று காத்தவன் தன்னை பாரதத்து ஒரு தேர் முன் நின்று காத்தவன் தன்னை பாரதத்து ஒரு தேர் முன் நின்று காத்தவன் தன்னை.
விண்ணோர் கருமாணிக்க மாமலையை
விண்ணோர் கருமாணிக்க மாமலையை விண்ணோர் கருமாணிக்க மாமலையை விண்ணோர் கருமாணிக்க மாமலையை.
தீர்த்தனை பூம்பொழில் சூழ்
தீர்த்தனை பூம்பொழில் சூழ் தீர்த்தனை பூம்பொழில் சூழ் தீர்த்தனை பூம்பொழில் சூழ்.
திருமாலிருஞ்சோலை நின்ற
திருமாலிருஞ்சோலை நின்ற திருமாலிருஞ்சோலை நின்ற திருமாலிருஞ்சோலை நின்ற.
மூர்த்தியை கைத்தொழவும்.
மூர்த்தியை கைத்தொழவும் மூர்த்தியை கைத்தொழவும் மூர்த்தியை கைத்தொழவும்.
முடியுங்கொல் என் மொய்புழற்கே.
முடியுங்கொல் என் மொய்குழற்கே முடியுங்கொல் என் மொய்குழற் குழற்கே முடியுங்கொல் என் மொய்குழற்கே.
வலம்புரியாழியனை.
வலம்புரி ஆழியனை வலம்புரி ஆழியனை வலம்புரி ஆழியனை.
வரையார் திரள் தோழன் தன்னை.
வரையார் திரள் தோழன் தன்னை வரையார் திரள் தோழன் தன்னை வரையார் திரள் தோழன் தன்னை.
புலம்புரி நூலவனை.
புலம்புரி நூலவனை புலம்புரி நூலவனை புலம்புரி நூலவனை.
பொழில் வேங்கட வேதியனை.
பொழில் வேங்கட வேதியனை பொழில் வேங்கட வேதியனை பொழில் வேங்கட வேதியனை.
சிலம்பியலாருடைய.
சிலம்பியலாருடைய சிலம்பியலாருடைய சிலம்பியலாருடைய.
திருமாலிருஞ்சோலை நின்ற.
திருமாலிருஞ்சோலை நின்ற திருமாலிருஞ்சோலை நின்ற திருமாலிருஞ்சோலை நின்ற.
நலந்திகழ் நாரணனை.
நலந்திகழ் நாரணனை நலந்திகழ் நாரணனை நலந்திகழ் நாரணனை.
நணுகுங்கொல் என் நன்னுதலே.
நணுகுங்கொல் என் நன்னுதலே நணுகுங்கொல் என் நன்னுதலே நணுகுங்கொல் என் நன்னுதலே.
தேடற்கரியவனை.
தேடற்கரியவனை தேடற்கரியவனை தேடற்கரியவனை.
திருமாலிருஞ்சோலை நின்ற.
திருமாலிருஞ்சோலை நின்ற திருமாலிருஞ்சோலை நின்ற திருமாலிருஞ்சோலை நின்ற.
ஆடற்பறவையனை.
ஆடற் பறவையனை ஆடற் பறவையனை ஆடற் பறவையனை.
அணியாயிழை காணுமென்று.
அணியாயிழை காணுமென்று அணியாயிழை காணுமென்று அணியாயிழை காணுமென்று.
மாடக் கொடிமதில் சூழ்.
மாடக்கொடிமதில் சூழ் மாடக்கொடிமதில் சூழ் மாடக்கொடிமதில் சூழ்.
மங்கையார் கலிகன்றி சொன்ன.
மங்கையார் கலிகன்றி சொன்ன மங்கையார் கலிகன்றி சொன்ன மங்கையார் கலிகன்றி சொன்ன.
பாடல் பனுவல் பத்தும்.
பாடல் பனுவல் பத்தும் பாடல் பனுவல் பத்தும் பாடல் பனுவல் பத்தும்.
பயில்வார்க்கில்லை பாவங்களே.
பயில் வார்க்கில்லை பாவங்களே பயில் வார்க்கில்லை பாவங்களே பயில் வார்க்கில்லை பாவங்களே.
மூவரில் புனை.
மூவரில் புனை மூவரில் புனை மூவரில் புனை.
உண்டு சிங்கமது.
உண்டு சிங்கமது உண்டு சிங்கமது உண்டு சிங்கமது.
தானவன் நேசம்.
தானவன் நேசம் தானவன் நேசம் தானவன் நேசம்.
புள்ளினை பார்த்தனுக்கு.
புள்ளினை பார்த்தனுக்கு புள்ளினை பார்த்தனுக்கு புள்ளினை பார்த்தனுக்கு.
வலம்புரி தேடற்கு எங்கள்.
வலம்புரி தேடற்கு எங்கள் வலம்புரி தேடற்கு எங்கள் வலம்புரி தேடற்கு எங்கள்.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.